ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன். அதில் நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
நீங்க ஒரு ரிசர்ச் பேப்பர் சொல்றீங்க, இதே மாதிரி வேற சில ரிசர்ச் பேப்பர் இருக்கு.
ம் ம்
அதுல வந்து கோமியம் வந்து ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க.
சரி, எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்தது இல்லை.
அதை பத்தி உங்க கருத்து?
ஐஐடி பண்ணலாம். இப்போ எங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் ஃபேக்கல்ட்டி மெம்பர் வரணும். அது இன்ட்ரெஸ்ட். நான் எந்த யாரையும் வந்து இதில் பண்ணுன்னு நம்ம சொல்ல அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணால் பண்ணலாம். நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவியம் சாப்பிட்றோம். இப்போ இதில் வந்து கோமியத்தில் சயின்டிஃபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது. நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு 5 பேப்பர் ஒரு பேட்டன்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன். ஏன்னா 5 ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில், பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில் அந்த 5 பேப்பரை அனுப்புகிறேன். இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன். அதில் நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அன்றைக்கி சொன்னது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க.
இல்லைங்க சார், இப்போ கோமியத்தை நேரடியாக குடிச்சாவே உடம்பு சரியாயிடும் அப்படின்ற வழிமுறை சொல்லியிருக்கீங்க
அதான் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு இல்லையா? இப்போ அதில் இப்போ இந்த anti fungal, anti bacterial, anti inflammatory properties அது அதில் இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிஃபிக்காக வேணும். சயின்டிஃபிக்காக ஒரு 5 பேப்பர் இருக்குது. 5 பேப்பர் அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணுறேன்.
சார். இன்னொரு விஷயம், நீங்க பேசுனதை வந்து பாதி கட் பண்ணி போய் விடுறாங்க. நீங்க என்ன பேசுனீங்க, அதனுடைய உண்மையான கண்டென்ட் என்ன?
அதான் அன்னைக்கு சயின்ஸ் அண்ட் கவ் பற்றி கேட்டாங்க.
ம்.
அதில் இது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் கோபர் கேஸை பற்றி, இயற்கை விவசாயத்தை பற்றி, இது மாதிரி ஒரு 4-5 டாபிக் அன்றைக்கி பேசினோம். அதில் இது ஒன்று, இது இந்த டாப்பிக்கில் வந்து anti fungal, anti bacterial, anti inflammatory properties இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு இந்த 4-5 பேப்பர் இருக்குது. சயின்டிஃபிக் எவிடன்ஸுக்கு 5 பேப்பர் இருக்குது, ஒரு பேட்டன்ட் இருக்குது, ஒரு ப்ராடக்ட் கூட விற்கிறாங்க. அமேசானில் கூட பார்த்தா போகிறோம், பஞ்சகவ்ய கிருதம்னு விற்கிறாங்க. Product is approved by whatever medical இது. ஸோ அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதான் அந்த அதில் anti fungal, anti bacterial, anti inflammatory properties இருக்குது அப்படிங்கிறது மென்ஷன் பண்ண.
இல்லை, இன்னொரு
So the statement that you made regarding the scientific benefits of cow urine has now triggered a huge political row, with the DMK wing also jumping and calling it unscientific.
I'm not going into politics. It's purely scientific.
Sir, no
Yeah.
Purely scientific. There are these 5 papers I'll send all of you. I will send you. There is a validation, experimentation. Please read that paper and get your, you can get your inferences from that.
Sir, சயின்டிஃபிக்காக என்ன சார் சொல்லியிருக்காங்க?
Scientific அதான் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அதில் இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டில் பயன்படுத்துகிறோமா?
இல்ல, காய்ச்சல் சரியாகுமா?
தமிழ்நாட்டில் அந்த போல பயன்படுத்துகிறோமா?
எதை? இல்லை இல்லை, அமேசானில் ஒரு பொருள் இருக்குது, நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க.
கோமியத்தை
ஏதோ பஞ்சகவ்ய கிருதம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அது தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. பட் இந்த ப்ராப்பர்ட்டி சயின்டிஃபிக்காக இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கான்னு கேட்டால், சயின்டிஃபிக்காக அந்த 5 பேப்பர் நான் அனுப்புகிறேன், ப்ளஸ் உங்களுக்கு ஒரு பேட்டன்ட் அனுப்புகிறேன். சயின்டிஃபிக்காக அது இருக்குது, அதில் இப்போ சொல்லியிருக்காங்க, அதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஒரு அளவுக்கு இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
சார், நீங்க சொல்றது அமெரிக்கால அது ப்ரூவ் பண்ணிருக்காங்க சயின்டிபிக்கா அப்படின்னு சொல்றீங்க.
அமெரிக்காவில் இல்லை, நம்ம அமெரிக்காவில் உள்ள டாப் ஜேர்னல்ஸில் இதை பற்றியான ஆராய்ச்சி பண்ணி அதோட ரிசல்ட்ஸை போட்டிருக்கோம்.
ஓகே, இப்ப எல்லாரும் என்ன கேள்வினா, ஒரு இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப களத்துல இருக்கிறவர், ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சயின்டிபிக் ஆதாரம் இல்லாம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேக்குறாங்க.
அதான் இந்த ஆதாரம் இருக்கே, அதான்
நோ சார், அவங்க இதை கேட்கல, நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் கேக்குறாங்க. மாணவர் அமைப்பு கேட்டிருக்காங்க, எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸும் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க.
அதான் கரெக்டு கரெக்டு.
சோ நேத்துல இருந்து அதான் கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த அதான் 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 ஆன்சர் தான்.
You have to answer.
சார் இன்னொரு விஷயம்
இது வர வரேன் ஒரு நிமிஷம். சயின்டிஃபிக் ஆதாரங்கிறது, சயின்டிஃபிக் ஆதாரங்கிறது இந்த இருக்கிற ரிசர்ச் பேப்பர்ஸில் இருக்கிற அவுட்புட்டை பார்க்குறோம் இல்லையா?
சார்,
ரிசர்ச் பேப்பரில் இருக்கிற அவுட்புட் அதுதான் சயின்டிஃபிக் ஆதாரம். அதில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, பேட்டன் வாங்கியிருக்காங்க, இதான சயின்டிஃபிக் ஆதாரம், அதான் சொல்லிக்கிறோம்.
சார், நீங்க ஒரு ரிசர்ச் பேப்பர் சொல்றீங்க, இதே மாதிரி வேற சில ரிசர்ச் பேப்பர் இருக்கு, அதுல வந்து கோமியம் வந்து ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க.
ம் ம் சரி, எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்ததில்லை.
அதை பத்தி உங்க கருத்து?
இந்த ரிசர்ச் பேப்பரில் இருக்குது. இதில் வந்து இந்த ரிசர்ச் பேப்பர் வந்து நேச்சர் அமெரிக்காவில் NIH ஒரு 2 ரிசர்ச் பேப்பர் இருக்குது. இதில் நிறையாவே அதை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அதில் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேற இன்னொரு கண்டுபிடிப்பில் இருக்கலாம், பட் இதில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறது இல்லை தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கு.
சார், நீங்க குறிப்பிட்ட இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்தியன் கேட்டில் பிரீடுக்கு மட்டும்தான் பொருந்துமா இல்ல ஃபாரின் பிரீடுக்கும்?
ம் இல்லை, இதில் பண்ண அவங்க ரிசர்ச் ஃபுல்லாக இண்டிஜினஸ், சில one of the two papers அவங்க வந்து இண்டிஜினஸ் கேட்டில் ப்ரீடுக்கு பண்ணியிருக்காங்க. அதில் எந்த பேப்பருங்க
பாஸ் இண்டிகஸ் அப்படின்ற இண்டிஜினஸ் கேட்டில் பிரீடுக்கு மட்டும்தான்.
அது மாதிரி ஒரு 2 இருக்குது இண்டிஜினஸ் கேட்டில் ப்ரீடுக்கு பண்ணியிருக்காங்க. Okay
sir
Okay sir.
சரி.
நம்ம இது சம்பந்தமா ரிசர்ச் ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்கா?
இங்கே வந்து இப்போ இதில் வந்து இப்போ ஆக்சுவலாக இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அது இவ்வளவு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஓகே, இதை நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். இந்த அளவு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கிறதுனால நம்ம இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை நிறைய இதில் அரேஞ்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நேச்சுரோபதி இருக்குது இப்போ, அது மாதிரி நிறையா இந்தியன் ஸ்கூல் ஆஃப் தாட் வருது, நிறையா இப்போ நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது இப்போ. ஸோ நீங்கள் வந்து இது இந்த இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வருமா அப்படிங்கிறது பார்க்கறதுங்கிறது ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்குது. ஏன்னா இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்குது மீடியாவில், இவ்வளோ பேர் இதை பற்றி பேசுகிறோம். அதான்
No, எல்லாரும் நிறைய எஜுகேஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஐஐடி have anything, இப்போதைக்கு அவங்கள்ட்ட ரிசர்ச் எல்லாமே இருக்கு, மெடிசின் கூட சம் அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதையும் ஏன் அவங்க ட்ரை பண்ண கூடாது, ட்ரை பண்ணி ப்ரூவ் பண்ணட்டுமே அப்படின்னு கேக்குறாங்க.
ம் ட்ரை பண்ணுறோம். பண்ணுறோம், நாங்கள் பண்ணுறோம். இப்போ அதான் இப்போ நான் எங்கள் department of medical science technology வந்திருக்கு, அதில் யாராவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்னா பண்ணலாம். இப்போ நிறையா பண்ணுறாங்க, நிறையா நிறையா. இப்போ இந்த ஒன் ஆஃப் the patents வந்து சிஎஸ்ஐஆர் லேப்லேருந்து தான் பண்ணியிருக்காங்க. இந்த யூஎஸ் பேட்டன்ட் வந்து நம்ம சிஎஸ்ஐஆர் லேப்லேருந்து தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. இந்தியாவில் இந்த ரிசர்ச் நடக்கிறது இன்னும் நிறையா நடக்குங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பு. ஓகே, ஐஐடி பண்ணலாம்.
ஐஐடி இதை பண்ணுமான்னு தான் கேள்வி.
இப்போ எங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் ஃபேக்கல்ட்டி மெம்பர் வரணும். அது இன்ட்ரெஸ்ட். நான் எந்த யாரையும் வந்து இதில் பண்ணுன்னு நம்ம சொல்ல அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணால் பண்ணலாம்.
சார், இன்னொரு விஷயமும் கேட்குறாங்க, நீங்க அதை யூஸ் பண்ண முடியுமான்ட்டு ஒரு சிலர் ஓப்பனாகவே கேட்குறாங்க.
நிச்சயமா.
அதை எப்படி பார்க்குறீங்க?
எது?
நீங்க வந்து பஞ்சகவ்யத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? அதனால இப்போ
நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவியம் சாப்பிட்றோம். அது எங்கள் இதில் இருக்குது, எங்கள் இதில் பஞ்சகவியம் சாப்பிட்றது இருக்குது. நான் பஞ்சகவியம் சாப்பிடுவேனான்னு கேட்குறேன். யார் சாப்பிடுவேன், நிச்சயமாக சாப்பிட்றேன். ஓகே.